திருவண்ணாமலையில் சென்னை ரோடு, அதாவது திண்டிவனம் ரோட்டில் இருபதுக்கு ஐம்பது அளவுள்ள தெற்க பார்த்த மாதிரி புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த வீடியோவில் இந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி we globe ads நமது இல்லம் யூடியூப் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ் தாண்டி காந்தி நகர் ஸ்கூல் வரும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. இந்த வீட்டில் கேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க, கிரில் கேட்டு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோவில் வந்து சைடில் வந்து ஸ்டார் கேஸ் கொடுத்து எஸ்எஸ்டியில் வந்து கைப்பிடி வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைக் பார்க் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் கொடுத்து அண்டர் ஸ்டார் கேஸில் வந்து யூபிஎஸ் ப்ளக் பாயிண்ட்டு, அதாவது இன்வெர்டர் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்காக வந்து ஒரு செல்ஃப் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க கடப்பாக்கல்ல. இபி யூனிட்டும் மோட்டருக்கான ப்ரொவிஷனும் வந்து பக்கத்து பக்கத்துலேயே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவில் சீலிங்கில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஸ்பாட் லைட் மட்டும் கொடுத்துருக்காங்க. நிறைய லைட் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க சீலிங்கில். போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் சீட்டட் கார் வந்து பார்க் பண்ணுற அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கிங் டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் ஃபினிஷ் ஆகிடுச்சிங்க. சின்ன சின்ன ஒர்க்கு மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. மெயின் கதவை வந்து இன்னும் ஃபிட் பண்ணலைங்க, அந்த ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு கிரானைட் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து லாங் சைஸில் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மீடியமான சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்குங்க. ஒரு மீடியமான கார்னர் சோஃபா போடலாங்க, அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் ஷோகேஸ் வச்சுருக்காங்க. ப்ளைவுட் ஒர்க்கில் ட்ரா ஃபெசிலிட்டியோடு இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெக்கரேட் ஐட்டம் வைக்கிறதுக்காகவும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு ஐம்பது, தெற்க பார்த்த மாதிரி வீடு அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீலிங்கில் வந்து பிஓபி ஜிப்ஸும் ஃபால் சீலிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கார்னரில் வந்து ஸ்பாட் லைட்டும் எல்இடி ஸ்ட்ரைட் லைட்டும் கொடுத்து ரொம்ப அட்டகாசமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டோட பெயிண்டிங் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டாக இருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலர் தான் மே மேட்ச் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டோட ஓடிஎஸ் வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷ் பேசின் கொடுத்து மேலே வந்து சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க கிரில் ஒர்க்கில். இன்னும் சின்ன சின்ன ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குங்க. ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டுக்கு நாலு சைஸில் வந்து வெட்டிஃபை டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஹோம் தாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே இந்த வீடு வந்து கண்டிப்பாக வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டோட பூஜை ரூம் வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூமுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு டோர் வந்து ஃபிட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனு. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மீடியமான சைஸில் வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு தேவையான அனைத்து வசதியும் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து எலக்ட்ரிக்கல் ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃபு கொடுத்துருக்காங்க கிச்சன் ஐட்டம் வைக்கிறதுக்காக. மேலே வந்து ஸ்லாப்பும் இருக்குங்க. வால் டைல்ஸ் ஃபிட் பண்ணி கொடுத்து கிரானைட் டாப்பில் சிங்க்கு, டேபு, ஆர்ஓ பண்ண ப்ரொவிஷன் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதோட பட்ஜெட்டும் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. டைரெக்டாக வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமு, அதாவது கெஸ்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கேம்பேக்டான சைஸில் தாங்க இருக்குது. கம்பெனி ஃப்ளஷ் டோர் தான் ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய ப்ராப்பர்ட்டி வீடியோ வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட திருவண்ணாமலை சர்க்கிளில் ஒம்பது ரோட்லையுமே ஐம்பதுக்கு மேற்பட்ட வீடு வந்து சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. உங்கள் பட்ஜெட்டை எங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி வீடு பார்க்கலாங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதை சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி ஒரு டோரும் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இந்தியன் டைப்பில் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப உள்ளெல்லாம் போகாதுங்க, ஓரளவுக்கு கிட்ட தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் வருங்க மெயின் ரோட்லேருந்து. இதுக்கு தாண்டி நிறைய வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு, நிறைய வீடு கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல் போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து சேஃப்டியாக கிரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ப்ரொவிஷன் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. டைரெக்டாக வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு பேசிக்கலாம். ஸ்டார் கேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைல்ஸில் வந்து ஸ்டெப்ஸ் வந்து போட்டிருக்காங்க. எஸ்எஸ்சில் வந்து கைப்பிடி ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி டோரும் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க. வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட ப்ராப்பர்ட்டி வந்து சேல்ஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்ககிட்ட டைரெக்டாக இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டியை வந்து நல்ல மார்க்கெட் ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.